அம்மா, என்ன பண்ணுற?
ஆமாம், நான் karachi biscuit செய்ய போகிறேன்.
ம், அப்போ அப்படியே ரெசிபியே சொல் போட்டுடலாம்.
அதுக்கு தான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். சொல்லிட்டா போச்சு.
ம்
ஒன்றரை கப் மெஷரிங் கப்பால் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் karachi biscuit செய்ய போகிறேன்.
ம்
மைதா மாவு சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த இடத்துல மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் முக்கால் கப் சர்க்கரை,
ம்
அப்புறம் வந்து அரை கப் நெய் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அப்புறம் பாதாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
பிஸ்தா, டூட்டி ஃப்ரூட்டி வந்து என்கிட்ட கலர் ஒரே ஒரு கலர் தான் இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கேஷ்யூ நட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மில்க் பவுடர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
அப்புறம் கஸ்டர்ட் பவுடர் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
இது வந்து வீட்லேயே செஞ்சது தான். இதோட ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது.
ம்
வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க, இல்லைனா லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
ஓகே.
அப்புறம் பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் பால் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம் வாங்க.
ஓகே.
பவுல் எடுத்துப்போம். நம்ம எடுத்து வச்ச நெய்யை வந்து இதில் முதல்ல நல்லா ஒட்ட வச்சு குத்திடலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பவுடர் சுகர் அதை போட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இது கொண்டு வரணும்.
எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் பெட்டர் தானே?
எலக்ட்ரிக் பீட்டரும் இது வச்சுக்கலாம். அது இல்லாதவங்க இந்த விஸ்கு மாதிரி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஓகே.
கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
ஓகே. ஐயோ, இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் போலயே.
எடுத்து வச்ச கோதுமை மாவை போட்டுடலாம்.
ம்
கஸ்டர்ட் பவுடரை போட்டுடலாம்.
ஓகே.
மில்க் பவுடரை போட்டுடலாம். இந்த எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம்.
இப்போ எல்லாத்தையும் கொட்டிட்டு கலந்து வைக்க வேண்டியதான். பேக்கிங் பவுடர் எவ்வளோ போடணும்?
பேக்கிங் பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டா போதும்.
பேக்கிங்கின் அளவு தான் மிகவும் முக்கியம். அதை சரியாக போட வேண்டும்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் குத்தி நம்ம வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கணும். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பட்டர் ஷீட் எடுத்து அதில் வச்சு ரோல் பண்ணிக்கலாம்.
பட்டர் ஷீட் இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் எதுவாக வேணா இருக்கலாம்.
ம் எது வேணாலும் இருக்கலாம்.
இப்போ நீ வச்சிருக்கிறதே பார்ச்மெண்ட் பேப்பர் தானே?
இது ஏதோ ஒரு பேப்பர்.
ஏதோ ஒரு பேப்பர்லாம் கிடையாது.
இந்த பேப்பரில் வச்சு நம்ம இதை வந்து ரோல் பண்ணிக்கணும். ஸ்கொயர் ஷேப்புக்கு நம்ம இதை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி லெவல் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வைக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் செட் ஆன பிறகு தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். அதனால் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆகிட்டு நம்ம பிஸ்கெட்டை வச்சுருந்து நல்லா செட் ஆகிருக்கு.
மேக்ஸிமம் நீங்கள் செ செக் பண்ணி பாருங்கள் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம். கொஞ்சம் செட் ஆகலைன்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சு பாருங்கள்.
உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு பாருங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் அழகாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈவன் சைஸ்லேயே பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் பேக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சம்டைம்ஸ் உள்ளே ஒழுங்காக பேக் ஆகாது.
இப்போது ஏர் ஃப்ரையரில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு ஆய நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சுடலாம் நம்ம.
ரொம்ப நிறைய வைக்காதீங்க. இதோட சைஸ்க்கு ஒரு ஆறு பீஸ் வைக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது பேக் ஆகிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா biscuit ரூல் இருக்குன்னா அது கொஞ்சம் பெருசாகும். ஸோ அதனால் ஓவர் க்ரௌட் பண்ணாமல் கொஞ்சம் கேப் போட்டு அழகாக வைங்க. ஓகேவா?
இப்போ உள்ளே வச்சுட்டு ஒன் சிக்ஸ்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் வைக்கலாம். அப்புறம் வச்சு பார்த்துட்டு வெந்திருக்கா இல்லையான்ட்டு பார்க்கலாம். நான் கடாயிலே செஞ்சு காமிக்கிறேன். கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். கடாயை வச்சுட்டு உள்ளே ஒரு கப்பு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை வ வைக்கலாம். கை சுட்டுக்காத வைங்க. லோ ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு பார்க்கலாம். இப்போ முடிஞ்செடுத்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். கூலான பிறகு தான் நம்மளுக்கு biscuit கிறிஸ்பியாக வரும்.
biscuit க்ரன்ச்சியாக இருக்கும். அப்போ தான் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் கூலாகட்டும்.
அது பேக் ஆகும்போதே அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு வரும்.
அந்த கஸ்டர்ட் பவுடரோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமாக இருக்குது.
நம்ம கூட ஏலக்காய்லாம் போட்டிருக்கோம். ஸ்மெல்லு ஆஹா அற்புதமாக இருப்பான்.
இப்போ நம்ம கடாயில் வச்சதை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. சுட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா கூல் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பிஸ்கெட்டோட க்ரன்ச் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட karachi biscuit சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், ஏர் ஃப்ரையரில் டென் மினிட்ஸ் ஆச்சு, கடாயில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட கோதுமை மாவை வச்சு நீங்களும் ஹெல்த்தியாக செய்யுங்க. மைதா மாவை எங்கெங்கெல்லாம் உங்களால் அவாய்ட் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட karachi பிஸ்கெட்லாம் சூப்பராக ஏர் ஃப்ரையர்லேயும் கடாயிலையும் ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நல்ல சாஃப்டாக இருக்குது. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுச்சு நல்லா டேஸ்ட்டு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.